எப்போவுமே எல்லாரோட வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா புரியாமல் பிரிகிறவங்கள அப்படியே விட்டுறணும். சில சமயத்தில் சில விஷயங்களை நம்ம இழக்கும்போது தான் சிறந்தவற்றை நாம் பெற முடியும். முடிந்துவிட்ட உறவுகளை நினச்சி கவலைப்பட வேண்டாம். அது ஒரு பாடம்தான், தண்டனை இல்லை. கண்ணீரை தொடச்சிட்டு சிரிக்க கற்றுக்கோங்க. சில கதைகளுக்கு ஒரு முடிவும் சில அத்தியாயங்களுக்கு ஒரு நிறைவும் கண்டிப்பாக இருக்கணும். மாற்றத்தை ஏற்றுக்கோங்க. சில உறவுகள் நம்மளோட வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்காக மட்டுமே வந்து வருது. அது மட்டும் இல்லாமல் அது ஒரு சில நோக்கத்துக்காக கூட இருக்கலாம். பிரிவு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஒரு கதையோட முடிவுலாம் கிடையாது. அது ஒரு புதிய தொடக்கத்தோட ஆரம்பம்தான். உங்களை நீங்களே கண்டடைகிறதுக்கு உங்களுக்கு கிடைக்கிற ஒரு அழகான வாய்ப்பு. சில உறவுகள்லாம் பார்த்திங்கன்னா வானவில் மாதிரி அழகாக தான் இருக்கும். ஆனால் அது நிரந்தரமானதாக இருக்காது. உறவுகள் மத்தியில் உண்மை அப்படின்ற ஒரு விஷயம் கண்ணாடி போன்றது. உடஞ்சா ஒட்ட வைக்கலாமே தவிர கீறல்களானது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். மனுஷங்களோட முகம் மாறுறது மாதிரி ஒரு சில உறவுகளோட முகமும் மாறதான் செய்யும். சில முகங்கள் பார்த்திங்கன்னா எதிர்பாராத திருப்பங்களோட வரும். சில பேர் வரும்போது கொண்டாடணும், போகும்போது வாழ்த்தணும். அதுதான் உறவுகளோட நிதர்சனம். உறவுகளில் பல முகங்கள் உண்டு. சில முகங்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். ஒரு சில முகங்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாடத்தை கற்றுக் கொடுக்கும். யார் உங்கள் கூட இருக்கிறாங்களோ அவங்களுக்கு நன்றி சொல்லுங்கள். யார் உங்களை விட்டு போகிறாங்களோ அவங்களுக்கு நல்வாழ்த்து சொல்லிடுங்க. உறவுகளில் நேர்மை அப்படின்றது ஒரு அரிய பொக்கிஷம். அதை மதித்து தவறான முகங்களை அடையாளம் காணுங்க. யார் உங்களோட உண்மையான நண்பன் அப்படி இல்லைன்னா உறவினர்கள் அப்படின்றத நம்மளோட கடினமான காலத்தில் தான் தெரிஞ்சுக்க முடியும். சில உறவுகள் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வலியை தரும். ஆனால் அந்த வலி தான் யார் உண்மையானவங்க அப்படின்ற ஒரு விஷயத்த நம்மளுக்கு. உறவுகளில் நாம் அப்படின்றது முக்கியம். ஆனால் உங்களை நீங்களே இழந்துடாதீங்க. உங்களோட சுயமரியாதையை விட்டு கொடுக்காதீங்க. ஒவ்வொரு உறவுமே கண்ணாடி மாதிரி. உங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்றது அதை பொறுத்தே பிரதிபலிக்கும். சில பேர் நம்ம வாழ்க்கையில் வரும்போது அவங்கள பற்றின ஒரு பிம்பத்தை நம்ம உருவாக்கிக்கிறோம். ஆனால் நேரம் செல்ல செல்ல அவங்களோட உண்மையான முகமானது வெளிப்படும். அது சில சமயத்தில் எதிர்பாராததாக கூட இருக்கலாம். உறவில் புரிதலும் விட்டு கொடுக்குறதும் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியம். ஆனால் ஒரு தலை பட்சமான புரிதலோ விட்டு கொடுத்தலோ ஒருபோதும் நீடிக்காது. சில பேர் உங்கள் வாழ்க்கையிலேருந்து வெளியேறினா அது உங்களுக்கு புதிய கதவுகளை திறக்க வழிவகுக்கும். பிரிவு அப்படின்றது ஒரு ஆரம்பம் தான், அது முடிவு கிடையாது. புதிய அத்தியாயமும் கூட. அது உங்களை நீங்களே மேம்படுத்திக்க உங்களுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய வாய்ப்பாக கூட இருக்கும். கடந்த காலத்தை ஒரு பாடமாக கரு கருதி எதிர்காலத்தை ஒரு வாய்ப்பாக பாருங்கள். ஒவ்வொரு பிரிவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சக்தியையும் சுய மரியாதையும் கண்டிப்பாக கொடுக்கும். அதை நேர்மறையாக பயன்படுத்துங்க. நீங்கள் யாரையும் விட குறைஞ்சவங்க இல்லை.
உங்களை நீங்கள் நம்புங்க, உங்களோட திறமைகளை நீங்கள் நம்புங்க. பிரிவுகள் அப்படின்றது வாழ்க்கையோட தவிர்க்க முடியாத ஒரு பகுதி. அது உங்களை வலிமையாக்கி சிறந்த வாழ்க்கையை நோக்கி இழுத்து செல்லும். உங்களோட இதயமானது உடஞ்சா கூட பரவாயில்ல, அது உங்களை மீண்டும் தட்டி எழுப்ப ஒரு வாய்ப்பு தான். காலமானது எல்லா காயத்தையுமே ஆற்றிடும். அதுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. உங்களை நீங்களே நேசிங்க. உறவுகளில் அன்பு உண்மையாக இருக்கும்போது தவறான புரிதல்கள் விலகி செல்லும். ஆனால் அன்பு இல்லாத இடத்துல சின்ன தவறு கூட பெரிய பிளவுகளை உருவாக்கிடும். சில உறவுகள் எல்லாமே நாடக மேடை மாதிரி தான். அதில் உள்ளவங்க அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பாத்திரத்தை மட்டுமே நடிப்பாங்க. உண்மையான முகம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே திரைக்கு பின்னாடி தான் இருக்கும். யார் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க அப்படின்றத விட யார் உங்களுக்கு எதிராக மறைமுகமாக செயல்படுறாங்க அப்படின்றதையும் உறவுகள் மத்தியில் நீங்கள் கண்டறிகிறது ரொம்ப முக்கியம். உறவுகளில் நீங்கள் ஒருத்தரை சந்தோஷப்படுத்த மட்டுமே இருந்தால் இறுதியில் நீங்கள் மட்டுமே ஏமாந்து போவீங்க. ஒரு உறவில் சமநிலம் முக்கியம். பொறாமை, சுயநலம், பொய் இது எல்லாமே ஒரு உறவோட முகமுடியை கிழிச்சு அதோட உண்மை முகத்தை வெளிப்படுத்தும். சில உறவுகள் உங்களோட ஆற்றலை உறிஞ்சும். அந்த உறவுகளை விட்டு விலகுறது உங்களோட மன அமைதிக்கு அவசியமும் கூட. நீங்கள் ஒருத்தரோட வாழ்க்கையில் ஒரு விருப்ப தேர்வாக இருக்கும்போது அவங்க உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னுரிமையாக இருக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. பிரிவு அப்படின்றது ஒரு அழிவு கிடையாது, அது ஒரு மறு சீரமைப்பு தான். உங்களோட வாழ்க்கை திசையை மாற்றுவதற்கான ஒரு வாய்ப்பு. வலி அப்படின்ற ஒரு விஷயம் தற்காலிகமானது தான். ஆனால் அதுலேருந்து நீங்கள் கற்றுக்கிட்ட பாடங்களும் பெரும் வலியும் பார்த்தீங்கன்னா நிரந்தரமானது. நீங்கள் யாரை இழக்கிறீங்களோ அவங்கள விட சிறந்த ஒருத்தங்க உங்களுக்காக காத்திருக்காங்க அப்படின்ற நம்பிக்கையோட முன்னேறி செல்லுங்க. இந்த வீடியோவோட நெக்ஸ்ட் பார்ட் நெக்ஸ்ட்.